நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இந்த வருடத்துடைய நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த வருடத்துடைய துவக்கத்துல தேவன் சபையை குறித்தும் சபைக்கு வெளிப்படுத்துற வார்த்தையை குறித்தும் சொன்னாரு. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அருமையாக நேர்த்தியாக சபைக்கான வார்த்தைகளை வெளிப்படுத்தினாரு. அப்படியாக வார்த்தையை அருளி செய்த அவருக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நிறைவு பகுதியில சபையில துவக்கப்பட்ட எழுப்புதல் எல்லா இடத்திலையும் பற்றி பரவ போகிறத குறித்து பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி லூக்கா பனிரெண்டாவது அதிகாரம் வசனம் நாற்பத்தி ஒன்பது. Luke chapter twelve verse forty nine. பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இதை சொல்றாரு. அப்படி அவர் பூமியின் மேல போட வந்த அக்கினி என்னது? அதை நாம புரிந்து கொள்வதற்கு இதற்கு அடுத்தபடியா இருக்கிற வசனத்தையும் சேர்த்து பார்க்கலாம். அந்தபடி ஐம்பதாவது வசனத்துல, ஆகிலும் நான் முழுக வேண்டிய ஒரு ஸ்நானமுண்டு, அது முடியும் அளவும் எவ்வளவோ நெருக்கப்படுகிறேன். மேல இருக்கிற வசனத்தை சொன்னதுக்கு பிற்பாடு ஆகிலும்ங்கிற வார்த்தையை சொல்றாரு. ஆகிலும், அதனால், அந்தப்படியேன்னு சொல்லும் போதெல்லாம் அதற்கு முன்பாக இருக்கிற வசனத்துடைய தொடர்பாகவே ஒரு வசனம் வரும். அப்போ அவர் பூமியின் மேல போட வந்த அக்கினியானது அவர் முழுக வேண்டிய ஸ்நானத்தை முடித்த பிற்பாடே போடப்படுங்கிறத நாம புரிந்து கொள்ளணும். அப்படி அவர் முழுக வேண்டிய ஸ்நானம் என்னது? அவர் தம்மை தாமே சிலுவையில ஒப்பு கொடுப்பது. அப்படியாக சிலுவை பாடுகள் மூலமாக தன்னுடைய ஆத்துமாவை மரணத்துல ஊற்றுகிறதா அது முடியும் அளவும் எவ்வளவோ நெருக்கப்படுகிறேன்னு சொல்றாரு. இந்தப்படியாக அவருடைய மரணத்திற்கு பிற்பாடே இந்த அக்கினியானது பூமியில போடப்படும். இங்க அக்கினின்னு சொல்லப்படும் போது நிறைய நேரங்கள்ல நியாய தீர்ப்புன்னு நினைக்கிறாங்க. நியாய தீர்ப்பு நடக்கணும்னா தேவன் விரும்புகிறேன்னு சொல்லுவாரு. அப்ப நாம சற்றே நிதானித்து பார்க்க வேண்டாமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்திற்கு பிற்பாடு நமக்கு கொடுக்கப்பட்ட அக்கினி என்னது? பரிசுத்த ஆவியானவர். யோவான் சுவிசேஷ புஸ்தகத்துல அவர் தெளிவா சொல்றாரு இல்லையா, நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், அதற்கு பிற்பாடே வேறொரு தேற்றரவாளனை தேவன் அவங்களுக்காக அனுப்புவார்னு சொல்லி. அப்படியான தேற்றரவாளன் யாரு? பரிசுத்த ஆவியானவர். அந்த ஆவியானவர் அவர் மூழ்க வேண்டிய ஸ்தானத்திற்கு பிற்பாடே நமக்கு கொடுக்கப்படுவாருங்கிறதும் வேதம் தெளிவா காண்பிக்குது. அப்போஸ்தலர் முதலதிகாரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து பரமேறுவதற்கு முன்பாக தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொல்றாரு இல்லையா, அவங்க பரிசுத்த ஆவினால ஞானஸ்நானம் பெருமளவும் எருசலேமை விட்டு போக வேணாம்னு சொல்லி. அப்படியாக பெந்தகோஸ்தே நாள் அன்றைக்கு என்ன நடந்தது? அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல பார்க்கும்போது, அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. இந்த அக்கினிமயமான நாவுகள் என்னது? பரிசுத்த ஆவியானவர். அதனால்தான் இதற்கு அடுத்தபடியா இருக்கிற நாலாவது வசனத்துல அவர்கள் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக அக்கினிமயமான நாவுகளாக பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட போது அங்க ஒரு மிகப்பெரிய எழுப்புதல் நடந்தது இல்லையா? அப்படி சபை துவக்கப்பட்ட போதே எழுப்புதலின் அக்கினி போடப்பட்டது. அந்த அக்கினி போடப்பட்ட நாள் முதற்கொண்டு அப்போஸ்தலர்கள் மூலமாக சுவிசேஷமானது உலகமெங்கிலும் பறைசாற்றப்பட்டது. அந்த சுவிசேஷமாகிய திருவசனத்தை கேட்டு விசுவாசிகளாகும் போது பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டவர்களாக இருந்தாங்க. இப்படியாக இந்த அக்கினி எல்லா இடத்திலையும் பரவினது. இந்த கடைசி நாட்கள்ல இந்தப்படியாக எழுப்புதல் அக்கினி பற்றி எரிய வேண்டும் என்பதையே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்பினத நாம பார்த்த பிரதான வசனம் சொல்லுது. அப்படியாக போடப்பட்ட எழுப்புதலின் அக்கினி இந்த முடிவு நாட்கள்ல இன்னும் அதிவேகமாக எல்லாருக்குள்ளேயும் பரவுது. அந்தப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த பூமியில போடப்பட்ட எழுப்புதலின் அக்கினி இந்த நாட்கள்ல நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் பற்றி எரிந்து அது அநேகரை பற்றி பிடிக்கிறதாக இருக்கணும். அதையே இந்த மாதம் முழுவதுமாக நாம பார்த்தோம். முதலாவது நாள்ல பார்த்தபடி ஆண்டவருடைய ஆவி அனுப்பப்படும் போது அங்க எழுப்புதல் நடக்கும். அப்படியாக அன்றைக்கு ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டுவிக்கிறதற்கு எழுப்புதல் அடைந்தவர்களை தேவன் சேர்த்து கொண்டார். அதே போல இன்றைக்கு தேவனுடைய சபை கட்டி எழுப்பப்பட்டு அநேகர் இந்த சபையில சேர்த்து கொள்ளப்பட தேவன் எழுப்புதலின் அக்னிய நம்ம ஒவ்வொருவருக்குள்ளாரையும் ஊற்றிருக்கிறாரு. அந்தப்படி நாம பெற்றுக்கொண்ட ஆவியில அனலா இருக்கணும். அப்படி ஆவியில அனலா இருக்கும் போதுதான் இந்த எழுப்புதலின் அக்னிய அநேக இடத்துல கொண்டு வர முடியும். அப்படி கொண்டு வரும்போது திரள் கூட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனுக்குள்ளார சேர்த்து கொள்ளப்படுவாங்க. ஒன்னு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்துல சொல்லப்பட்டபடி எல்லாரும் ரட்சிக்கப்படவும் எல்லாரும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவுமே அவர் சித்தமுள்ளவரா இருக்கிறாரு. அந்தப்படி சரியான சத்தியத்தை அறிந்து கொண்டு பாவத்திலிருந்து விடுதலையாகி தேவனுடைய ஆவினால உயிர்ப்பிக்கப்பட்டு எழுப்புதலடைபவர்களாக நாம ஒவ்வொருவரும் மீட்டுக் கொள்ளப்படணுங்கிறதுக்காகவே இந்த பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்டு நாம பெற்றுக்கொண்ட எழுப்புதலின் அக்கினிய அநேக இடத்துல பரவ செய்வதற்கு அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, இந்த பூமியின் மேல அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய விரும்புகிறேன்னு சொன்னபடி அக்கினிமயமான நாவுகளாக ஆவியானவரை பொழிந்தருளி எழுப்புதலின் அக்கினிய சபை மேல ஊற்றினத இந்த பகுதிகள் மூலமா எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்படியாக போடப்பட்ட அக்கினியானது அப்போஸ்தலர்கள் மூலமாக உலகமெங்கிலும் பரவி இந்த நாட்கள்ல ஒவ்வொருவரையும் அனல் மூட்டுகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா.
அந்தப்படியாய் ஆவியானவரை பெற்றுக்கொண்ட நாங்க ஒவ்வொருவருமே இந்த எழுப்புதலின் அக்கினிய ஒவ்வொருவருக்குள்ளரையும் கொண்டு வருவதற்கு தேவரீர் எங்களை நடத்தி அருளுங்கப்பா. அப்படியே நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.